மார்க் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்துல ஒரு அற்புதமான ஒரு கேள்வி இயேசு கேட்கிறார். மனிதர்கள் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவர்களுக்கு லாபம் என்ன? இன்றைக்கு நம்ம என்ன லாபம் என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள். பொண்ணு, பொருள், பதவி, அதிகாரம், புகழுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நமக்கு லாபம். இல்லை, இல்லை. பரலோகத்துக்குள்ள நம்ம போக முடியுமா? நம்முடைய ஜீவன், நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கிறதா? நம்ம மரிக்கும் பொழுது நம்ம ப- பரலோகத்துக்குள்ள இறைவனோடு போய் நம்ம இணைந்து கொள்ள முடியுமா? நம்முடைய ஆத்துமா, அது ஒன்றுதான் முக்கியமான காரியம். ஆனால் தான் மாவீரன் அலெக்சாண்டர் கூட நம்ம வாழ்க்கையில உலகம் முழுவதும் தன்னுடைய ஆளுகை கீழே கொண்டு வர வேண்டும் என்று பல போர்களை எல்லாவற்றையும் செய்தான். ஆனால் இளம் வயதில மரிக்க வேண்டிய சூழ்நிலையில் அவன் சொன்னான், நான் மரித்த உடனே சவப்பெட்டில ரெண்டு கரங்களையும் வெளியே நீட்டி கொண்டு இருக்கிறது போல கொண்டு போய் ம- என்னை அடக்கம் பண்ணுங்கள். ஏன் என்று கேட்டால், நான் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, ஒன்றுமே இல்லாமல் தான் இவ்வளவு அதிகாரம் பதவி எல்லாம் இருந்தோம், நான் ஒன்றுமில்லாமல் போகிறேன் என்பது இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும் என்றான். ஜீவனை ஜாக்கிரதை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாயிருங்கள்.